வணக்கம் எனது அன்பு தேவேந்திர குல வேளாளர்களுக்கு. அரசியல் அடிச்சுவடு கூட தெரியாத இந்த தேவேந்திர குல மக்களை நாங்கள் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இளமனூர் பிரச்சனைக்காக வேண்டி ஏகப்பட்ட வேறு நம்ம இளைஞர்களையும் மக்களையும் வழக்கு பதிவு பண்ணி அங்கே அந்த காவல் காவலர் அதிகாரிகள் ரொம்ப துன்புறுத்தியிருக்காங்க அப்படின்னு அதை கண்டித்து தான் இன்றைக்கி வந்து பரமக்குடி அந்த முக்கில் வந்து ஒரு பெரும் ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு பண்ணது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ராமநாதபுரம் பரமக்குடி அந்த பகுதியில் உள்ள அந்த வட்டார சங்க தலைவர்கள்லாம் இருக்காங்க. ஒரு பத்து இருபது இருபத்தஞ்சி பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஏற்பாடு பண்ணி ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் அந்த பரமக்குடியில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை அந்த கைது பண்ணியிருந்த மக்களை விடுதலை செய்ய சொல்லியும் அவங்க மீது வழக்கு பதிவு பண்ணியிருந்ததை ரத்து செய்ய கோரியும் ஒரு மிகப்பெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறீங்க. ரொம்ப நல்ல விஷயந்தான், வரவேற்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த விஷயத்தை யார் நடத்துனா இந்த அரசும் அரசு அதிகாரிகளும் அரசாங்கமும் பயப்படும் அப்படிங்கிற ஒரு அரசியல் புரிதல் கூட இல்லாமல் ஒரு பத்து பேர் சேர்ந்து நீங்கள் ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு பண்ணி ரெண்டாயிரம் மூவாயிரம் மக்களை வர வச்சு அங்கே பெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறீங்க. அந்த ஆர்ப்பாட்டம் ஆரம்பித்து அஞ்சு நிமிஷத்துலேயே உங்களை எல்லாம் தூக்கிட்டு போய் முந்நூறு பேர் மேலே வழக்கு பதிவுன்னு போய் உங்களை போய் கல்யாண மண்டபத்தில் அடைச்சிட்டான். இவ்வளோ தான் உங்களுடைய ஆளுமையா? இந்த ஆளுமையை வச்சுக்கிட்டு ஏன் மறுபடியும் மறுபடியும் இந்த மக்கள் மேலே மறுபடியும் வழக்கு பதிவு பண்ணி அவங்கள சீரழித்து சின்னாவண்ணமாக்குறீங்க? உங்களுக்கு அந்த ஆளுமை திறமை இருக்கணும், அந்த அதிகார பவர் இருக்கணும். இருந்தால் இவ்வளோ பெரிய கூட்டத்தை ஏற்பாடு பண்ணணும். மறுபடியும் இந்த பாவப்பட்ட மக்களை, தேவேந்திர குல வேளாளர் மக்களை நீங்கள் வழக்கில் சிக்க வச்சு அவங்கள மீ மறுபடி மறுபடி வீதிக்கு கொண்டுகிட்டு வந்து அவங்கள வச்சு போராடி அவங்கள வச்சு ஒரு பேர் வாங்கணும்னு நினைக்கிறது முத தப்பு. உங்களுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு வாய்ஸ் கிடையாது. இந்த சமூகத்தின் மிக பெரும் ஐக்கானாக இருக்கக்கூடிய டாக்டர் கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனையும் நீங்கள் வரவழைச்சிருக்கணும். ஏன் உங்களுக்கு என்ன அவ்வளவு கௌரவம்? இந்த சமூகத்துக்காண்டி முப்பது வருஷம் நாற்பது வருஷம் போராடக்கூடிய அந்த இரு பெரும் ஐக்கான்கள், ஒன்று டாக்டர் த கிருஷ்ணசாமி அவர்கள், ஒன்று ஜான் பாண்டியன் அவர்கள். ஏன் இந்த இரு தலைவர்களையும் போய் இந்த வட்டார தலைவரெல்லாம் போய் சந்தித்து நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வரணும், நம்ம மக்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது, போலீஸ் அடிக்கடி வழக்கு பதிவு பண்ணுறாங்க, படித்த இளைஞர்கள் மீதெல்லாம் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு இருக்கிற காரணத்தை சொல்லி இந்த அரசியல் தலைவர், நம்ம சமூகம் சார்ந்த இந்த அரசியல் தலைவர் ரெண்டு தலைவர்களையும் போய் சந்தித்து கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து தான் ஆகணும் போய் அவங்க இடத்துல கோரிக்கை வச்சு அவங்க ஒப்புதலை வாங்கின அப்புறம் நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு பண்ணி நீங்கள் நடத்தி கொண்டு போயிருந்தா போலீஸ் பக்கத்தில் வருவானா?
ஒரு அரசியல் புரிதலே இல்லையே உங்களுக்கெல்லாம். ஆ நான் என்ன சொல்கிறேன், இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இரும் பெரும் தலைவர்களையும் வந்து முன்னாடி நிறுத்தி நீங்கள் பின்னாடி இந்த ஆர்ப்பாட்டத்தை பெரிய லெவலில் கொண்டு போயிருக்கலாம். சரியா? எந்த போலீஸ் பக்கத்தில் வர மாட்டான், வழக்கு பதிவும் பண்ண முடியாது. புரிஞ்சுதா? ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இரு பெரும் தலைவர்களுமே நம் சமூகத்தினுடைய ஐக்கானா வந்து அரசும் பார்க்குது, அரசியல் அதிக அதிகாரிகளும் பார்க்குறாங்க, எல்லா பொதுமக்களுக்குமே தெரியும். அப்போ யார் இந்த விஷயத்தை கையில் எடுத்தால், இந்த பிரச்சனையை கையில் எடுத்தால் அரசாங்கம் கவனிக்கும், அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது கூட தெரியாமல் ஊருக்கு நாலு தலைவர்கள் உக்காந்துக்கிட்டு இந்த பிரச்சனை இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்து அவங்கள ஆர்ப்பாட்டங்கிற பேரில் அவங்கள இன்றைக்கி வந்து கலந்து அவங்க மேலேயும் வழக்கு பதிவு பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஒரு முப்பது பேர் போய் கல்யாண மண்டபத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டீங்க, உங்கள் மேலேயும் வழக்கு பதிவு. ஏற்கனவே வழக்கு பதிவு பண்ண மக்களை நீங்கள் வழக்கு பதிவை ரத்து பண்ணுன்னு தான் வந்து போராடுறீங்க, மீண்டும் வழக்கு பதிவு. புரியுதா? அப்போ உங்களுடைய அரசியல் ஆளுமை எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியுதா? தயவு செய்து சொல்கிறேன், இந்த மக்களை வந்து இந்த மாதிரி பண்ணி அவங்க வாழ்வாதாரத்தை கெடுத்து அவங்கள சீரழித்து சின்னாவண்ணமாக்கி தெருவில் நிப்பாட்டிடாதீங்க. ஒரு வெள்ளைச்சட்டை வெள்ளை வேஷ்டி உடுத்திட்டா உங்களுடைய ஆளுமை திறமையை அரசாங்கம் பார்த்து கவனித்து உங்களை பார்த்தா பயந்துருவானா? அதெல்லாம் ஒரு காலத்துலையும் பயப்பட மாட்டான். அவன் அரசியல் அதிகாரத்தில் ரொம்ப கோலோச்சி நிற்கிறான். அவனை நீ எதிர்த்து அடிக்கணும்னா இன்றைக்கி நம்ம சமூக தலைவற்ற அரசியல் அதிகாரம் இல்லைன்னா கூட ரெண்டுமே ஐக்கானா இன்றைக்கி சொல்லப்படுது. சரியா? ரெண்டு தலைமைகளுமே இப்போ பவர்ஃபுல்லாக மற்ற அரசியல் கட்சியெலாம் பார்க்குறான். அப்போ இவ யார் மூலம் அரசாங்கத்துக்கு இந்த செய்தியை கடத்தினா அரசு பயப்படும் அப்படிங்கிற ஒரு சின்ன புரிதல் விடயம் கூட உங்களுக்கு தெரியலனா நீங்கள் எப்படி அரசியல் பண்ணுவீங்க? தயவு செய்து சொல்கிறேன், இந்த மாதிரி மக்களை கொண்டு வந்து மறுபடி மறுபடி வழக்குகளை வாங்க வச்சு அவங்கள சீரழிச்சிடாதீங்க. ஒரே விஷயம், எல்லா வட்டார தலைவரும் ஒரு நாள் உக்காந்து ஒரு கூட்டம் போட்டு ஒரு முடிவு பண்ணி, எப்பா இந்த பிரச்சனையை வந்து நம்ம சமூகத்தில் இரு பெரும் தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனும் கூட்டிகிட்டு வந்து அவங்கள முன்னாடி வச்சு நாமெல்லாம் பின்னாடி போனால் தான் இதை வந்து வெற்றிகரமாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த முடியும். ஆல்ரெடி வழக்கு பதிவு பண்ண ஆளுங்க மீது வழக்கை நம்ம ரத்து செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு புரிதல், அடிப்படை அறிதல் கூட அறிவு கூட யாருக்குமே இல்லையா? ஆ நீங்களாம் என்ன அரசியல் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். ஒரு மண்ணாங்கட்டி அரசியல் ஒன்றும் தெரிய மாட்டுது. பாவப்பட்ட மக்களை மறுபடி மறுபடி கூட்டிகிட்டு வந்து அவன் மேலே வழக்கு பதிவு பண்ணுறது, அசிங்கப்படுத்துறது, உங்களால் எல்லாத்துக்குமே அசிங்கமாக இருக்குது. தயவுசெய்து இந்த மாதிரி போக்கை கைவிடுங்க. சரியா? அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த இரண்டு பெருந்தலைகள் வந்து இதில் கலந்துக்கிட்டால் தான் இதுக்கு விடிவு காலம் கிடைக்கும். அது எப்படி கலந்துக்கிற மாட்டேன்னு சொல்லுவாங்க அவங்க? அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்க்க நம்ம கூப்பிடலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயத்த. இந்த சமூக பிரச்சனை இது பெரும் பிரச்சனை ஆகிப்போச்சு. அப்போ இந்த சமூகத்தினுடைய நீங்கள் ரெண்டு பேருமே பெரும் தலைவர்களாக இருக்கீங்க. எல்லாமே உங்களை வந்து பெரிய இந்த சமூகத்தினுடைய பெரும் ஐக்கான் தலைவர்களாக தான் உங்களை பார்க்குறாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க, ரெண்டு பேரும் வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு தனித்தனி முறையில் போய் ரெண்டு பேர்த்தையும் தனித்தனியாக சந்தித்து அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துருந்தா இன்றைக்கி போலீஸ் இந்த அளவுக்கு வந்து உங்களை மறுபடியும் உங்கள் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்குமா? இதெல்லாம் ஏன் உங்களுக்கு புரிய மாட்டுது? தயவு செய்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அரசியலை முத புரிஞ்சுக்கோங்க, அரசியலை தெரிஞ்சுக்கோங்க. அரசியல் பண்ணணும்னா அதுக்கும் சில வேலைகள்லாம் இருக்குது. சும்மா நீங்கள் வாட்டில் வந்து கூட்டத்தை கூப்பிட்டுக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு தயவு செய்து இந்த மாதிரி வேலையை இதோட முடிச்சுக்கோங்க. உங்களால் எதையுமே பண்ண முடியாது. நான் இப்பயும் அடித்து சொல்கிறேன், இந்த சமூக தலைவர்னு சொல்லிக்கிட்டு வட்டார தலைவர்னு சொல்லிக்கிட்டு வர்றவங்க இந்த அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு இஞ்சி கூட உங்களால் ஒரு ஒரு முயற்சி, ஒரு நன்முயற்சி கூட கிடைக்காது.